செந்தேனாய் இனிக்கும் செங்காந்தள் மலராய் மணக்கும் என் செந்தமிழை வணங்கி அவையோர்க்கும் என் வணக்கத்தை கூறுகின்றேன். என் தலைப்பு மாண்புமிகு மகளிர். இதில் மகளிரின் சிறப்பு மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் அநீதிகளை பற்றி பேச வந்துள்ளேன். அச்சமும் நாணமும் மடமும் முத்துறந்த நிச்சமும் பெண்ணுக்குரிய என்ப. அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவதும் நாணமும் ஒரு பொருளை அறிந்திருந்தும் அறியாதது போல் நடந்து கொள்ளும் ஒரு அரிய நற்பண்பும் பெண்ணுக்குரிய பண்புகளாக தொல்காப்பியர் கூறுகிறார். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலை மாறி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், ஆணுக்கு பெண் இளைப்பில்லை என்கின்றான் பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி. இதற்கு எடுத்துக்காட்டாக இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அமெரிக்கா துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் போன்றோர் பெண் சாதனையாளர்களே. இருபத்தி மூணு வயதில் நீதிபதியாகியுள்ள ஸ்ரீபதி அவர்கள் பெண் குலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். இது மட்டுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தான் பெண்ணுக்கு வாக்குரிமை கிடைத்தது. இது இதன் மூலம் பெண்கள் தன் தன் சமுதாயத்தில் தனது தனது பங்களிப்பை ஆற்றி வருகின்றனர். பல பெண்கள் பல துறைகளில் சாதித்து வருகின்றனர். கருவாய் பதிந்து உருவாய் மலர்ந்து உதிரம் கசிந்து உயிராய் இணைந்து உள்ளம் உள்ளம் இணைத்து உயிரை சுமந்து உறக்கம் மறந்து உலகமாய் நிறைந்திருக்கும் உன்னத பெண்ணே நீதான். இது அனைத்துமே பெண்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு நாணயத்திற்கு இரு பக்கங்கள் இருப்பது போல பெண்ணின் நிலை சமுதாயத்தில் இரு பக்கங்களாகவே உள்ளன. ஆண் அடக்கலும் பெண் அடங்கலும் எழுதி வச்சவன் யாரு, ஆண்களை விட பெண் பல படி வீரம் கொண்டவர் பாரு என்று பாடல் வரிக்கேற்ப இந்த சமுதாயத்தில் ஆண் ஆதிக்கம் அதிகமாக உள்ளது. ஆனால் சமுதாயத்தில் பெண்கள் மனதளவிலும் உடல் அளவிலும் திடமானவர்களே. அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அதிகம். அதாவது என்னவென்றால், ஆறு வயது சிறுமி முதல் அறுபது வயது பாட்டி வரும் பாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்றனர். இந்த பாலியல் வன்கொடுமைக்கு கடுமையான சட்டம் வழங்க வேண்டும். இது மட்டுமா, வரதட்சணை கொடுமைகள், குடும்ப வன்முறைகள் என்ற இந்த இந்த கால பெண்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துள்ளது. இதற்கு பெற்றோர்கள் பெண் குழந்தைகளை தனியாக அனுப்பி வைப்பதற்கே பயப்படும் காலம் வந்துவிட்டது. எனது எனது கவிதை எனக்கு ஞாபகம் வருகிறது. மழையே, நீயே சட்டம் பேசுவதற்கு இந்த பூமி வந்து விட்டதா? இடித்து சொல்வதற்கும் வெளிச்சம் காட்டுவதற்கும் பல மின்னல்கள் இருக்கின்றது. பூமியில் என்ன பிரச்சனை என்று மின்னலும் இடி மின்னலும் இடியும் வந்து கேட்க பூமி தழுத்த குரலில் சொன்னதாம், பூமி தாயன எனக்கே பாதுகாப்பு இல்லை என்று. என்ன சொல்கிறாய் என்று தோழி மின்னல் சத்தமாக கேட்க, சத்தமாய் பேசாதே, இங்கு சத்தமாய் பேசினால் உன்னையும் அழித்து விடுவார்கள் என்று.
பெண்ணே, நீ அமைதியாய் இருந்தது போதும். சிங்கப்பெண்ணாய் எழுந்து வா. உனக்காகவும் உன் அடுத்த தலைமுறைக்காகவும் போராடு. பேச்சுக்கு இடம் ஏதடி, நீ பெண் குலத்தின் பெருமையடே. மாதரை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். பெண் என்று பெருமை கொள்கின்றேன், பெண்மையை போற்றுவோம், பெண்ணை போற்றுவோம். வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.